அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்ம இந்த உடம்பில் உள்ள சக்கரங்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி அந்த அநாதார சக்கரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய வீடியோக்களில் நாம் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் போன்ற சக்கரங்களை பற்றி பார்த்தோம். இன்றைக்கு மணிப்பூரகத்தின் அடுத்ததாக இருக்கக்கூடிய இந்த அநாதார சக்கரத்தை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அந்த அநாதார சக்கரம் இருப்பிடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய நெஞ்சுக்குழி, இந்த நெஞ்சு பகுதியில் இதயத்திற்கு அருகில் இந்த நெஞ்சுக்குழியில் தான் அந்த அநாதார சக்கரமானது இருக்கின்றது. இந்த அநாதார சக்கரமானது நம்முடைய நுரையீரலை, நம்முடைய இதயத்தை சார்ந்து அதனை கட்டுப்படுத்துகின்றது. இதுதான் நம்முடைய சென்ட்ரல் சக்கரம்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்பில் உள்ள நடு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு சக்கரம். இந்த சக்கரம் யாருக்கு ஒரு நல்ல ஒரு ஆக்டிவேஷன் இருக்குதோ அவங்க மிகவும் அன்பானவராகவும் மிகவும் இரக்கமானவராகவும், அன்பு, பரிவு, இரக்கம் போன்ற அது ரொம்ப அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. ஒரு கடவுள் தன்மைக்கு நாம் செல்லக்கூடிய சக்கரங்களில் முதல் இடத்தில் இருப்பது இந்த அநாதா சக்கரம்தான். நாம் இந்த அநாதா சக்கரத்தை தாண்டி தான் நாம் என்ன பண்ண முடியும், தெய்வீக நிலைக்கு அடுத்தடுத்த நிலைகளுக்கு நாம் செல்ல முடியும். மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், மூலாதாரம் என்பது கீழ் நோக்கி உள்ள சக்கரங்கள். அது இந்த உலக வாழ்க்கைக்கான சக்கரம். அடுத்த நிலையான தெய்வீக நிலைக்கு செல்வதற்கு இந்த அநாதகம், அதற்கு மேலே விசுத்தி, அதுக்கு மேலே ஆக்கியம், இவை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெய்வீக நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு சக்கரம். அப்போ இந்த தெய்வீக நிலைக்கு செல்லக்கூடிய சக்கரங்களில் முதலில் இருப்பது இந்த அநாதக சக்கரம். நாம் இதை தாண்டி தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், நம்ம வந்து தெய்வீக நிலைக்கு உள்ளே என்ட்ராகவே முடியும். அதாவது அன்பு, இரக்கம், இந்த அன்பு, இரக்கம், இதெல்லாம் பரிவு, இதெல்லாம் இல்லாமல் நம்ம அந்த தெய்வீக நிலைக்குள் நாம் செல்லவே முடியாது. அப்போ இந்த சக்கரங்களை பார்த்தீங்கன்னா இதற்கான பீஜ மந்திரம் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா எம் என்ற ஒரு பீஜ மந்திரத்தை சொல்கிறாங்க. இதனுடைய எம் என்று கூறி நாம் தியான நிலைக்கு செல்லலாம். எம் அப்படி இல்லைன்னா முதலில் நாம் வந்து தியான நிலைக்கு சென்று அந்த நெஞ்சுக்குழியை நோக்கி நம்முடைய கவனத்தை வைத்து எம் என்ற பீஜ மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாக நாம் தியான நிலைக்கு செல்லலாம். இவ்வாறு செல்வதால் நம்ம வந்து என்ன பண்ணலாம், இந்த நெஞ்சுக்குழி இருக்கக்கூடிய அந்த அநாதா சக்கரத்தை என்ன பண்ணலாம், ஆக்டிவேட் பண்ணலாம்.
யார் ஒருவருக்கு இந்த நெஞ்சுக்குழி இந்த அநாதக சக்கரம் ஆக்டிவேட்டில் இருக்குதோ அவங்க அனைவரிடமும் அன்பாகவும் அனைத்து உயிரினங்களிடமும் ஒரு காதல் வயப்பட்டு அன்பு, இரக்கம் கொண்டு பரிவு போன்ற ஒரு கடவுள் தன்மைக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, கடவுள் தன்மையில் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதே நிலையில் அதே பரவசத்தில் அன்பில் திளைத்திருப்பாங்க. இந்த அநாதா சக்கரம் யாருக்கு ஆக்டிவேஷன் இருக்கோ அவங்களுக்கு. அப்போ யாருக்கு இந்த அநாதா சக்கரமானது சரியாக செயல்படவில்லையோ அவர்களுக்கு இந்த வெறுப்பானது அதிகமாக வரும். பிறரின் மீது யாருக்கெல்லாம் வெறுப்பு அதிகமாக வந்து கொண்டிருக்கிறதோ, பிறரை குறை கூறிக்கொண்டு வெறுப்பு, கோபம் வருதுன்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக புரிஞ்சிக்க வேண்டியதான். நமக்கு அந்த அநாதா சக்கரமானது ரொம்ப வீக்காக இருக்குன்னு புரிஞ்சிக்க வேண்டியதுதான். அப்போ அந்த அநாதா சக்கரத்தில் நாம் எம் என்ற பீஜ மந்திரத்தை உச்சரித்து கூட நாம் என்ன பண்ணலாம், இந்த அநாதா சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணலாம். அநாத சக்கரத்தின் அப்படி இல்லை என்றால் பிறரின் மீது அன்பினை நாம் வளர்த்து கொண்டு, அன்பினை வளர்ப்பதின் மூலமாக, பிறரிடம் இரக்கமாக இருப்பதின் மூலமாக இந்த சக்கரங்களை நாம் என்ன பண்ணிக்கலாம், ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா, அந்த பீஜ மந்திரங்களை உச்சரிப்பதின் மூலமாக அந்த அநாதா சக்கரத்தில் அந்த நெஞ்சுக்குழியில் நம் கவனத்தினை வைப்பதன் மூலமாக நாம் இதனை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இதுதான் நம்முடைய இறைநிலைக்கு செல்வதற்கான முதற் படி தான். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா, நாம் இந்த குடும்ப சிறு பிள்ளையாக பிறந்து வளர்ந்து மூலாதார சக்கரத்திலே இருந்து, அதான் பேஸ் சக்கரா, ரூட் சக்கரா, வாழ்க்கை வாழ்வதற்கான அந்த மூலாதார சக்கரத்திலே இருந்து அதன் மூலமாக அந்த மெதுவாக அந்த குண்டலினி சக்தி எழுப்பி அது என்ன ஆகுது, மணிப்பூரகத்தை தாண்டி மணிப்பூர சக்கரத்தின் மூலமாக நாம் என்ன பண்ணுறோம், நம்முடைய அந்த உணர்வுகள், அந்த எண்ணங்கள், அந்த அந்த எண்ணங்களை உணர்வுகளை அனைத்தையும் கடந்து நாம் இன்று திருமணம் என்ற ஒரு வாழ்க்கைக்குள் நுழைகின்றோம். நுழைந்து நாம் வந்து குடும்பத்திற்காகவும் பிறருக்காகவும் நம் முழு உழைப்பு, நம்முடைய உழைப்பை தியாகம் செய்கின்றோம். அவ்வாறு நாம் தியாகம் செய்யும் பொழுது நாம் நம்முடைய மணிப்பூர சக்கரத்தை அடைகின்றோம். இதையெல்லாம் தியாகம் செய்து நாம் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு உயரத்துக்கு வந்த பின்பு தான் குடும்பத்தை பார்த்து, பிள்ளைகளை பார்த்து கொண்டு, தன்னுடைய பெற்றோர் உறவினர்கள் அனைவரையும் பார்த்து அனைவரையும் நன்றாக ஒரு ஒரு செட்டில் பண்ண அப்புறம் தான் என்ன பண்ணுறோம், நம்ம அடுத்த நிலையான அந்த மணிப்பூரகத்தை தாண்டி அந்த இருதய சக்கராவான அந்த அன்பு இரக்கம் அந்த அநாதக சக்கரத்துக்குள் நாம் நுழைகின்றோம். பல பேர் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் இந்த அநாதக சக்கரத்தில் நுழைவதே இல்லை. அவர்கள் மணிப்பூரத்திலேயே வாழ்ந்து தன்னுடைய உழைப்பு முழுவதையும் பொருள் ஈட்டுவதிலேயே செலவழித்து அவ்வாறே இந்த தெய்வீக தன்மை கூட கொஞ்சம் கூட எட்டி பார்க்காமல் அநாதா சக்கரம், அதாவது அந்த அநாதா சக்கரத்திற்கு வராமல் மணிப்பூரத்திலேயே வாழ்ந்து கொண்டு அவ்வாறே சென்று விடுகின்றார்கள்.
அப்போது கடவுள் நிலைக்கு போவதற்கான ஒரு பேஸ் சக்கரம் பார்த்திங்கன்னா இந்த அநாதக சக்கரம் தான். இதற்கு பார்த்திங்கன்னா பச்சை நிற வண்ணத்தை கொடுத்துருக்காங்க. அப்போது யார் ஒருவருக்கு அந்த இதய சம்பந்தமாக ஆஸ்துமா போன்ற பல நோய்கள் வருதோ அவர்களுக்கு இந்த இதய சக்கரமானது சரியான முறையில் ஆக்டிவேட்டாக இல்லை அப்படி நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுதான். யார் ஒருவருக்கு அந்த அநாதக சக்கரம் எப்பவுமே அந்த செயல்பாடுகள் நல்லா ஆக்டிவேட்டில் இருக்குதோ அவங்களுக்கு வந்து இதய பிரச்சனை, நுரையீரல், ஆஸ்துமா போன்ற நோய்களே வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா அநாதக சக்கரத்தில் நாம் தியானம் செய்து நம்முடைய அன்பினையும் நம்முடைய இரக்கத்தையும் நாம் வளர்த்து கொண்டு நாம் கடவுள் தன்மைக்கு ஒரு அடி எடுத்து வைக்கலாம். மேல்நிலை சக்கரமான ஒரு இந்த அநாதக சக்கரத்தில் நாம் முதல் வாசலில் நாம் நுழையலாம். கடவுள் தெய்வீகத்தன்மைக்கு நாம் நுழையக்கூடிய ஒரே சக்கரம் இந்த அநாதக சக்கரம். அதன் மீது நாம் கவனத்தை வைத்து நாம் தியானம் செய்வதனால் நம்முடைய அன்பினையும் கடவுள் தன்மைக்கான ஒரு என்ட்ரன்ஸ், ஒரு நுழைய வாயிலை நாம் அமைத்துக் கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி.